வணக்கம். இன்றைக்கி தேதி 5-Jun-2024. இப்போ நான் பேசணும்னு நினைக்கிறது வந்து மக்களாட்சி. மக்களாட்சினா என்னென்னா, 51% யார் வந்து ஓட்டு போடுறாங்களோ அவங்க வந்து மக்களை ஆளலாம், அதுதான் மக்களாட்சி. 49% மக்களோட ஓட்டு வாங்கினவங்க ஆள முடியாது. இப்போ இதில் என்ன பிரச்சனை நான் சொல்கிறேன்னா, இந்த மக்களாட்சி முறைங்கிறத வந்து நம்மளை ஆண்ட பன்னாட்டு மக்கள்னால, நிறுவனங்கள்னால, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அந்த மாதிரி நிறுவனங்கள்னால கொண்டு வரப்பட்டது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அந்த நிறுவனங்கள் இருக்கிற நாடுகளில் பார்த்திங்கன்னா மன்னராட்சி இருக்குது. இன்னமும் மன்னராட்சி தான் இருக்குது. இப்போ இங்கிலாந்தோட மன்னர் தான் வந்து கனடாவுக்கும் மன்னர், ஆஸ்திரேலியாவுக்கும் மன்னர், சில நாடுகளுக்கு மன்னர். இங்கிலாந்தில் என்னென்ன பேரில் நாடுகள் ஊர் இருக்கோ அதே பேரில் கனடாலேயும் ஊருங்க இருக்குது. இவங்களோட முறையை வந்து நம்ம பயன்படுத்துறதுல இருக்கிற சிக்கல் என்னென்னா, இவங்க நம்மளை ஆள்றதுக்கான முறையை தான் வச்சுருக்கிறாங்களே ஒழிய, நம்ம மற்றவங்கள ஆள்றதுக்காகவோ இல்லை நம்ம சுயேட்சையாக வாழ்கிறதுக்கான முறையோ கிடையாது. நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்ததே வந்து நம்மளை ஆள முடியுங்கிற ஒரு திட்டத்தையும் இயக்கத்தையும் உருவாக்கிட்டு தான் அவங்க நம்மளை விட்டுட்டே போனாங்க. அதுக்கு தான் 200 வருஷம் போராடினாங்க. நம்ம வந்து ஒன்றிணைச்சாங்க. சம்மந்தமே இல்லாத உருது மொழி பேசுகிற இதை வந்து நம்மளோட நாட்டோட முக்கிய மொழியாக மாற்றினாங்க, ஹிந்தி. அதோட எழுத்து வடிவத்தை சமஸ்கிருதத்துக்கு கொடுத்தாங்க. சமஸ்கிருதத்தில் இப்போ பேர் வைக்கிற எல்லா இந்திய திட்டங்களும் பார்த்திங்கன்னா தமிழ் வழி போகிற மொழிகளாக தான் இருக்கும். இது மாதிரி வந்து ஒரு திட்டமிட்டு தான் வந்து நம்மளுக்கு சுதந்திரமே கொடுத்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது மக்களாட்சி, ஃபெடரேஷன். ஃபெடரேஷன் என்னென்னா மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. மாநிலங்கிறது எப்படின்னா அந்தந்த மொழி சார்ந்த மக்களை பிரித்து மாநிலம் பிரிச்சிருக்காங்க. இப்போ அந்த முறையில் போனீங்கன்னா இப்போ இந்த காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி ஆள்றதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாதது. ஏன்னா அந்த மாநிலத்தில் இருக்கிற சுயாட்சியை வந்து இவங்க வந்து மொத்தமாக வந்து கூட்டாட்சிங்கிற பேரில் வந்து காலி பண்ணுறாங்க. எப்படி சொல்கிறதுனா, இப்போ பிஜேபி வந்து தமிழர்கள், இலங்கை தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் குடியுரிமை கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட 800 மீனவர்களுக்கு மேலே கடந்த 10-15 ஆண்டுகளாக 20 ஆண்டுகளாக இறந்துருக்குறாங்க. இது வரைக்கும் நேவல் ஃபோர்ஸை டெவலப் பண்ணவே கிடையாது. இந்த மாதிரி வந்து இப்போ கூட தமிழர் ஒடிசாவை ஆளலாமான்னு கேட்டு இங்கே வந்து தியானம் பண்ணாங்க. நான் அப்படி தெரியாமல் பேசிட்டேன், இல்லை இது வந்து அந்த மக்கள் தான் அந்த மக்களை ஆளணும்னு கூட வந்து சொல்கிறதுக்கு இந்த அமித்ஷாக்கோ மோடிக்கோ மனசு இல்லை.
காங்கிரஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க வந்து தனி ஈழம்னு பேசினவங்க அவங்க தான், பிரபாகரை வளர்த்தது அவங்க தான், இராணுவத்தை கொடுத்து பயிற்சி பண்ணது அவங்க தான், கடைசியில் கொலை பண்ணது அவங்க தான். ஈழத்தமிழர்களையும் சரி தமிழர்களையும் சரி அங்கே இருக்கிற மக்களையும் கொன்னது அவங்க தான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறது, இந்த 543 தொகுதி இருக்குதா இந்திய நாடாளுமன்றத்தில், அதில் 272 பெரும்பான்மை வாங்கினா தான் வந்து இந்திய முதன்மை அமைச்சராக, இந்தியாவுக்கு முதன்மை அமைச்சர் பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அது வந்து இப்போ ஒரு இழுபறியாக இருக்குது. ஏன்னா இப்போ பீகார்காரரும் ஆந்திராக்காரர் நினைக்கிறேன், தெலுங்கு தேச பார்ட்டி, அவங்க ரெண்டு பேருமே வந்து அங்கிட்டு இங்கிட்டு போகிறவங்க. பிஜேபி கூட்டணி வந்து இப்போ தான் முறிவு எடுத்துகிட்டு திரும்பவும் பிஜேபி கூட்டணிக்குள்ளார இந்த நாடாளுமன்றத்துக்குள்ளார வந்தவங்க. இப்போ இவங்க என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். இப்போ இந்த 20 25 தொகுதி தான். அந்த தொகுதி வந்து இப்போ நான் வந்து பிஜேபி விட்டு வெளியே போகிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா, இந்த ரெண்டு பார்ட்டிஸும் காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டாங்கன்னா காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கலாம். அவங்க வந்து யாரை பிஎம் ஆக்கணுமோ ஆக்கலாம். இப்போ இதில் இருக்கிற சிக்கல் என்ன நான் சொல்கிறேன்னா, இவங்க இந்த ரெண்டு பார்ட்டியும் வந்து எப்போ வேணாலும் மனசு மாறலாம். இப்போ 2024ங்களா, 2027 கூட அவங்க மனசு மாறி பிஜேபி கூட்டணியை வந்து அவங்க உதறி எறிஞ்சிட்டு போகலாம். அப்படி உதறி எறிஞ்சிட்டு போகிறாங்கன்னா, காங்கிரஸ் கூட சேர்றாங்கன்னா காங்கிரஸ் வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை போடலாம். இதுதான் வந்து இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் மக்களாட்சி முறை சொல்லுது. இதை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எப்போவுமே நடுவில் நின்றுட்டு, இத்தனைக்கும் அவங்க வந்து குறைஞ்ச ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இந்தியான்னு நம்மளோட பாப்புலேஷன் 400-300 கோடினா அந்த பாப்புலேஷனில் அவங்க வாங்கின ஓட்டு சதவீதங்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் அவங்க வந்து யார் வந்து இந்தியாவோட முதன்மை அமைச்சராக பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியுங்கிறத தீர்மானிக்கிறாங்க. ஒரு ஒரு நிமிஷமும் தீர்மானிக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர்னு கைகால் வலிச்சாலும் சரி, நான் வந்து எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், அவங்க நினச்சதை சாதிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் வேணாலும் போவாங்க. அவங்கள நான் குறை சொல்லலை, இந்த முறையை குறை சொல்கிறேன். எப்படிப்பட்ட அதிகாரம் வந்து இந்த மக்களாட்சி முறையில் இருக்கிற ஒரு பிரச்சனையான ஒரு விஷயம்னு நான் சொல்ல விரும்புகிறேன். இதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தீர்வு என்ன நான் நினைக்கிறேன்னா, இப்போ 100 மக்களில் 100 மக்கள்னு வச்சுக்கோங்க. 100 மக்களில் வந்து ஓட்டு போடுறது வந்து 65 மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. 60லேருந்து 65 மக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. மீதி 30லேருந்து 35 மக்கள் ஓட்டு போடுறதில்ல. அந்த 65 மக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வந்து 50% வாங்குது, 51% வாங்குது. இன்னொரு பார்ட்டி 48% அந்த மாதிரி வாங்குறாங்க. இந்த ரெண்டு பேருமே வந்து அந்தந்த மக்களோட பிரதிநிதிகளாக இருந்து அந்தந்த மக்களோட தேவைகளை அவங்க என்ன அரசியல் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை பூர்த்தி பண்ணுற மாதிரியான ஒரு முறை வேணும். எடுத்துக்காட்டுக்கு அந்த 65 பேரில் 35 பேர் ஒரு கட்சிக்கும், 30 பேர் ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா, அந்த 35 பேரோட தலைவராக ஒருத்தர் இருக்கட்டும். அவரோட ஆதார் எண், அதை எந்த ஒரு முறையோ அதை நம்ம பண்ணிக்கலாம். பண்ண முடியாதுங்கிறது இந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. அதுதான் கணினி யுகம். அவங்களுக்கு என்ன வாக்குறுதி அந்த தலைவர் கொடுத்தாரோ அதை வந்து அவர் வந்து பொதுவான வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றணும். அவர் நிறைவேற்றுறாரா இல்லையாங்கிறத பொறுத்து தான் அடுத்த வாட்டி அந்த 35 பேரோ 30 பேரோ வந்து அடுத்த முறை அவங்களுக்கு ஓட்டு போடலாமா வேணாமாங்கிற ஒரு முடிவு இருக்கணும். இது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த மக்கள் யார் பிரதிநிதியாக எடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கிடைக்குது. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கட்சி நினச்சா வந்து இந்திய அரசியலை வந்து எப்போனாலும் புரட்டி போடலாம், பிஜேபியா காங்கிரஸான்னு சொல்லிட்டு. இது தப்பு, இது சரியில்லை. இதுக்கு இந்த முறை கொண்டு வந்தால் ஓரளவுக்கு ஓட்டு என்ன நான் ஓட்டு போட்டு அந்த முதல் 2 பேர் எல்லாத்தையும் எடுத்துக்க முடியாது. முதல் 2 பேர் ஒருத்தர் 45% இல்லை ஒரு கணக்கு 40%க்கு மேலே வாங்கினா அவங்க பிரதிநிதியாக அந்த அவங்க ஓட்டு போட்ட மக்களுக்கு இருக்கலாம். 40%க்கு குறைவாக இருந்தாங்கன்னா அவங்க பிரதிநிதியாக இருக்க முடியாது. டெமோக்ராட்டிக் ரூலே போகட்டும், மக்களாட்சி முறையே போட்டும், அதிக ஓட்டு வாங்கினவங்கள எல்லாத்தையுமே ஆளட்டும், அந்த 65 பேரையும் ஆளட்டும்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா நன்மை நடக்கும். நமக்கு ஓட்டு போட்டவங்க, நம்மளோட கொள்கைகள் கேட்டு ஓட்டு போட்டவங்களுக்கு நம்ம சரியாக செஞ்சோமாங்கிறத அந்த ஓட்டு போட்ட மக்கள் தீர்மானிப்பாங்க. இந்த தீர்மானங்கிறது வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறது மாறிட்டே இருக்கும். இதில் வந்து நான் நிறைய பணம் கொடுக்குறேன்னு கூட நான் வருவேன். நான் வந்து வந்தேன்னா 10 லட்ச ரூபா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கூட வரலாம். அந்த மாதிரி கொடுத்தோம்னா இந்திய பொருளாதாரம் உலக பொருளாதாரத்தில் அடிபடும் போதும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இது மூலமாகவும் மக்கள் வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு வந்து வேறு ஒருத்தவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இது வந்து நான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறேன், நான் பரிந்துரைக்கிற ஒரு திட்டம். ஏன்னா இது ஏதோ ஃபெடரேஷன் ஜெயிச்சிருச்சு, மக்களாட்சி வந்துருச்சு, ஸ்டேட் உரிமைகள்லாம் காப்பாற்றப்படுது, இப்போ காங்கிரஸ் வந்துடும், காங்கிரஸ் வந்து பெரும்பான்மையான எதிர்கட்சியாக வருது, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. மக்கள் மறந்துடுறீங்க. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 13 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய துரோகம் காங்கிரஸ் பண்ணியிருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் பிஜேபி எவ்வளோ துரோகம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் பண்ணுதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மற்ற இடத்துல தெரியல. இப்போ உத்தரப்பிரதேசில் பிஜேபி தோத்துருச்சுன்னு சொல்கிறாங்க, அயோத்தியா ராமர் கோயில் கட்டின இடத்துல பிஜேபி தோத்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்தந்த ஊர் மக்களுக்கு அவங்கவுங்க என்ன பண்ணாங்கன்றது தெரியும். நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன். மக்கள் என்றைக்குமே உங்களோட வாழ்வாதாரம், பொருளாதாரம், இயற்கை, வாழ்வியல் அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் வந்து கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷயத்த நினச்சி ஓட்டு தயவு செய்து போடாதீங்க. இது என்னோடய தாழ்மையோட வேண்டுகோள். இந்திய அரசியலமைப்பு சட்டமும் மாறணும். என்னை பொறுத்த வரைக்கும் மன்னர் முறையும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இருந்தால் நல்லது தான். ஆனால் அந்த மன்னரையும் வேலிடேட் பண்ணுற மாதிரி ஒரு 20 வருஷத்துக்கு வரைக்கும் மக்கள் எல்லாம் ஓட்டு போடுற மாதிரியான ஒரு முறையும் வேணும். இவங்க மன்னராக தொடரலாமான.
சில இந்த பிளாக் செயின் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்க, நம்ம இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்கல்ல, இப்போ சைனா அதை வச்சு தானே எல்லா நாட்டுக்கும் கடன் கொடுத்துட்டு இருக்குது. நம்மளை அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க நம்ம ஆளும் வர்க்கம், நம்ம மேலே வரக்கூடாதுன்ட்டு. ஏதோ மனசில் பட்டதை சொல்லணும்னு நினச்சேன். ஏதாவது நீங்களும் இதை பற்றி நிறைய யோசிங்க, இது எப்படி சரியாக வரும்ன்ட்டு. இது கண்டிப்பாக இந்த Democracy ன்னு சொல்கிறதே ஒரு சரியில்லாதது தான். இது கூட நான் சேர்த்து சொல்கிறதுனால அந்த 35%, அந்த 100 பேரில் 35 பேர் ஓட்டு போடலன்னு நான் சொன்னேன். அவங்க 35% 100ல் அவங்க எங்கே போனாங்க? அவங்களே ஓட்டு போட வைக்க வேண்டியது இந்த எதிர்கட்சி ஆளுங்கட்சியோட கடமை. அவங்களோட எண்ணங்கள், அவங்களோட பிரச்சனைகள் என்னங்கிறத அவங்க வீட்டுக்கே நேரடியாக போய் எழுதி வாங்கி அதை இணையதளத்தில் ஏற்றி அதை வந்து எல்லாத்துக்கும் காட்டுற மாதிரி பண்ணி அதை ஒரு 10 நிறுவனங்களுக்கு கொடுத்து அவங்களோட மனநிலை என்ன, அவங்களுக்கு என்ன தேவை. ஏன்னா அந்த 35% ஏன் ஓட்டு போடலைன்னா அவங்க இந்த மக்களாட்சி முறையில் கை விட்டுட்டாங்க, அதனால தான் அவங்க ஓட்டு போடலை. அவங்களும் ஓட்டு போட வைக்கும் போது தான் இந்த இது வந்து முழுமையடையுது, இந்த மக்களாட்சிங்கிறது முழுமையடையுது. ஏன்னா 33-35%ங்கிறது 35% ஆஃப் the இது, அது வந்து அவங்களே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும், அவங்களே ஓட்டு போட வைக்கணும். நன்றி.